இன்றைய தேவ வார்த்தை ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். அப்பொழுது சவுல் தாவீதை நோக்கி, என் குமாரனாகிய தாவீதே, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ பெரிய காரியங்களை செய்வாய், மேன்மேலும் பலப்படுவாய் என்றான். பிரியமானவர்களே, சவுல் தாவீதை ஆசீர்வதித்ததை இந்த வசனத்தில் நாம் பார்க்கிறோம். ஆனால் தாவீதை குறித்து சவுல் எப்படிப்பட்ட மனநிலையில் இருந்தார் என்பதை நாம் பார்க்கும் பொழுது, தாவீதை கொலை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு அவனை விடாது துரத்தி கொண்டிருந்தான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். தாவீது சவுலிடமிருந்து உயிர் தப்பி பிழைக்கும்படியாக வனாந்திரம் வனாந்திரமாக அவன் சுற்றி ஒளிந்து திரிந்து கொண்டிருந்தான். ஆனால் அப்படிப்பட்ட கொலை வெறியில் இருந்த சவுல் தாவீதை எப்படி வாழ்த்துகிறான் என்றால், நீ ஆசிர்வதிக்கப்பட்டவன், நீ பெரிய காரியங்களை செய்வாய், நீ மேன்மேலும் பலப்படுவாய். பிரியமானவர்களே, எந்த சவுல் ஒரு பொறாமை எண்ணத்தோடும் ஒரு கொலை வெறியோடும் தாவீதை கொலை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருந்தானோ, அதே சவுல் தாவீதை மனதார வாழ்த்துகிறான். எந்த நாவினாலே அவனை கொலை செய்ய வேண்டும் என்று அறிக்கையிட்டானோ அதே நாவினாலே அவனை ஆசீர்வதிக்கிறான். இதுதான் கர்த்தருடைய செயல். அவனுடைய எதிரிகளுக்கு முன்பாகவே, அவனுடைய எதிரியின் வாயினாலேயே அவனை ஆசீர்வதித்தார். ஹல்லேலூயா. சவுல் தனக்கு இவ்வளவு விதமான கொடுமைகள் செய்தும் கூட தாவீது அவன் மீது எந்த விதமான மனக்கசப்பும் வைத்து கொள்ளவில்லை. எந்த மாறுபாடான எண்ணங்களும் தாவீதுக்கு வரவில்லை. பிரியமானவர்களே, நாமும் கூட கர்த்தர் மேல் எல்லா காரியங்களையும் ஒப்பு கொடுத்து விட்டு, நமக்கு விரோதமாய் வருகிறவர்கள், நமக்கு விரோதமாக பேசுகிறவர்கள், நம் ஆசீர்வாதத்திற்கு தடையாய் இருக்கிறவர்கள், நாம் நிர்மூலமாக வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறவர்கள், நம்மை சபிப்பவர்கள் எல்லாரும் நம்மை சுற்றி இருந்தாலும் கூட நாம் பொறுமையோடு தாவீதை போல எல்லாவற்றையும் கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுத்து நாம் காத்திருப்போமே. ஆனால் நமக்காக பரிந்து பேசுகிறவர், நமக்காக கிரியைகளை செய்கிறவர், எந்த மனிதன் நமக்கு முத எதிரியாக நமக்கு முன்பாக நிற்கிறானோ அதே மனிதனை கொண்டு அந்த மனிதன் மூலமாகவே கர்த்தர் நம்மை இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை சவுல் சொன்னது போலவே நமக்கும் அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் செய்தருளுவார். ஆமேன், ஆமேன்.